ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். வெண்ணிலா கேரக்டருக்கு ஒரு எண்டு கொடுத்து விஜய் காவேரியோட ரொமான்ஸ் திரும்பி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோ கூட லைக் பண்ணிக்கோங்க. குமரன் கங்கா கிட்ட சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாரு. இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி விஜய் கிட்ட போய் டேரெக்டாக இந்த விஷயத்தை பற்றி பேசிடணும். நம்மளும் தயங்கி தயங்கி வேண்டாம் வேண்டான்னு பார்த்தா இவர் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காரு. காவேரி கஷ்டப்படுறது இவருக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. காவேரியோட லைஃப் வந்துட்டு இதே மாதிரி போயிருமோன்னு பயமாக இருக்குது. ஒருவேளை வெண்ணிலா வந்துட்டு தொடர்ந்து இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா வெண்ணிலா விஜயோட மனசை மாற்றி அங்கேயே இருந்துட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அவங்களுக்கு பரிபூர்ணமாக குணமானா கூட வெண்ணிலா அந்த வீட்டிலே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம அவர்கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு காவேரியோட லைஃப்பும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறக்காக கிளம்புறாரு. அந்த டைமில் பார்த்தா நிவினும் கரெக்டாக கால் பண்ணுவார் குமரனுக்கு. என்னண்ணா என்னாச்சு, எல்லாம் அங்கே ஓகேவா? நீங்கள் அந்த பிரச்சனையை சொல்லிட்டு போனதுலேருந்து எனக்கு மனசே சரியில்லைண்ணா. காவேரி ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கா? என் லைஃப்க்கு வந்துட்டு இப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும் காவேரி நல்லா இருக்கணும்னு தான் நான் எப்போவுமே நினச்சிருக்கேன். இங்கே யமுனா வேறு இன்டைரக்டாக வந்துட்டு இவ பேசுகிறதெல்லாம் எனக்கும் புரியுதுண்ணா. இன்னும் காவேரி மேலே எனக்கு லவ் இல்லைனாலும் பட் அவள் நல்லா இருக்கணுன்ற அக்கறை எனக்கு எப்போவுமே இருக்குது. அவளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லும்போது என்னால் பார்த்துக்கிட்டோ இங்கே வந்துட்டு சந்தோஷமாக என்னால் இருக்கவே முடியல. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வேணால் அங்கே வந்து பார்க்கட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நிவின், நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன் விஜய் பார்க்குறக்கு. விஜய் இங்கே இன்றைக்கி ஃபுல்லாக வந்துட்டு வீட்டுக்கே வரல. ஹாஸ்பிட்டலில் ஒரு வேளை அந்த பொண்ணை அட்மிட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் போய் நானே டேரெக்டாக பார்த்து அவரை பேசிட்டு வந்துடலான் இருக்கேன். அவர் காவேரி கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையாமாடா? இன்றைக்கி நைட் ஃபுல்லாக வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வந்துட்டு காவேரி கிட்ட சொல்லாமல் போயிருக்காரு. இதே மாதிரி தான் அவர் டெய்லியும் பண்ணிகிட்ருக்காரு. நான் அட்லீஸ்ட் போய் ஒரு பிரதராக அவருக்கு அட்வைஸ் பண்ணலான்னு தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணா நான் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? நானும் உங்கள் கூட வரேன். நான் கூட வர்றது யாருக்கும் தெரிய வேண்டாம். நான் வந்து வரட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்க, டே டே வேண்டாம் நிவின், நீ எல்லாம் அங்கே வந்தனா பெரிய பிரச்சனையாயிரு போகுது. நீ ஏதாவது சொல்ல விஜய் வந்துட்டு சங்கடமாயிரு போகிறாரு. ஏன்னா இப்போ தான் அவர் என்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருக்காரு, ஃப்ரெண்ட்லியாக வந்து பேசுகிறாரு, என்கிட்ட எதுனாலும் வந்துட்டு ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது நீ இடையில போந்து பழைய கோபத்தில் நீ ஏதாவது வாய் விட்டுட்டேன்னா பிரச்சனையாயிரும் நிவின், வேண்டாண்டா புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னை பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டிங்கன்னா நான் இப்படிலாம் வந்துட்டு பண்ணுவேனா? பழைய கோபம்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. அவர்கிட்ட பேச வேண்டியது காவேரியை பற்றி சொல்ல வேண்டிய சில விஷயங்களெல்லாம் இருக்குது. அதுக்கு தான் நான் வரேங்கிறேன். முக்கியமாக நான் அந்த விஷயத்தை பேசியே தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வந்துடுடா, டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் அட்ரஸையும் கொடுத்துருவாரு. அங்கே நெவினும் போயிடுவார், குமரனும் அதே டைமில் போயிடுவார். அங்கே உள்ளே போனதுமே என்ட்ரன்ஸில் உட்காந்துட்டு விஜய். வாங்க குமரன், வாங்க நிவின், சொல்லுங்கள் என்ன திடீர்னு இங்கெல்லாம் வந்திருக்கீங்க? வெண்ணிலாக்கு பார்த்தீங்களா என்னென்னலாம் ஆயிடுச்சுன்னு? நான் இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் வந்துட்டு வீட்டுக்கு வரலான்னு தான் பார்த்தேன். திடீர்னு பார்த்தா அவளுக்கு ஃபிட்ஸ் மாதிரி வந்துருச்சு. ஸோ இங்கே அப்சர்வேஷனில் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே பிரதர் இப்போ பரவாயில்லையா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, ஆ பரவாயில்ல தான், அவங்க ஸ்டேபிள் ஆகிட்டாங்க. இருந்தாலும் வந்துட்டு ஒரு 24 ஹவர்ஸ் அப்சர்வேஷனில் வச்சு அவங்களோட கண்டினியூவாக வந்துட்டு அவங்களோட ஹெல்த் கண்டிஷனை பார்க்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அந்த மெமரிஸை வந்துட்டு ரீகலெக்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்க ஸ்ட்ரெயின் ஆகியிருந்திருக்காங்க போல இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்னால தான் ஃபிட்ஸ் வந்திருக்கு, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் பிரதர் நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி பிரதர் ஓகே, காவேரிக்கு கால் பண்ணி பேசுனீங்களா, காவேரி கிட்ட சொன்னீங்களா இந்த விஷயத்தெல்லாம் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நிவின் நீங்கள் வேறு, நான் காவேரிக்கு கண்டினியூஸாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், சிக்னலே கிடைக்கல, அதனால தான் காவேரி கிட்ட சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார். உடனே நிவின் இருந்துட்டு ஆமாம் ஆமாம் இவருக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு காலும் கிடைக்காது சிக்னலும் கிடைக்காது, என்கேஜ் ஆயிரும் ரொம்ப, இப்போ தான் வந்துட்டு இவர் பிஸியாக இருக்கார்ல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பார். மனசுக்குள்ளே நினச்சிட்டு விஜய் ஒரு மாதிரி பார்த்து சைஸாக முறைப்பார். உடனே விஜய் சொல்லுவார், காவேரி கிட்ட வந்துட்டு சொல்லணும்னு தான் பிரதர் இருந்தேன், பட் ட்ரை பண்ணி என்னால் முடியல, அது போக இங்கே திடீர்னு வெண்ணிலாவுக்கு ஃபிட்ஸ் வந்தனால கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதில் போயிடுச்சு, அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்ல குமரன் உடனே சொல்லுவார், பிரதர் நீங்கள் இன்றைக்கி சொல்லலை ஓகே, பட் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நீங்கள் இப்படி தான் இருக்கீங்க, காவேரி உங்களையே நினச்சி எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளோ சங்கடத்தில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது பிரதர், அவள் ஒழுங்காக சாப்பிட்றதும் கிடையாது தூங்குறதும் கிடையாது, நீங்கள் கொஞ்சம் அவகிட்ட பேசினால பிரதர், இப்படி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து இப்படி வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா இதுக்கு என்ன பிரதர் அர்த்தம், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க சரி, அதை ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்கலாம், இல்லை வெளியில் எங்கேயாவது வச்சு பார்க்கலாம்ல, நீங்கள் ஏன் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, இதனால் காவேரியோட வாழ்க்கைக்கு பிரச்சனையாயிருமோ, நாங்கள் எல்லாருமே பயத்தில் இருக்கோம், பட் நீங்கள் என்னடானா கேஷுவலாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க நிவின் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவார். அண்ணா இவரை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக தெரியாது, இவரோட சுயரூபம் என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், இவரோட சுயநலத்துக்காக இவரோட சந்தோஷத்துக்காக யாரை வேணால் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிப்பார், அந்தந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி இவன் வந்துட்டு மாறி மாறி வந்துட்டு எல்லாமே பண்ணுவார், திடீர்னு நல்லவர் மாதிரி நடிப்பார், திடீர்னு மோசமான ஒரு கெட்டவர் மாதிரி கூட இவரோட தோற்றத்தை காமிச்சுக்குவார், இவருக்கு அந்த நேரத்துக்கு இவரோட எண்ணம் எதுவோ இவரோட சந்தோஷம் எதுவோ இவருக்கு பிடிச்சது எதுவோ அது நடந்தால் போதும், அதுக்காக யாரையும் வேணால் அழிக்கவும் செய்வார், யாருக்கு வேணும்னாலும் சப்போர்ட் பண்ணவும் செய்வார், அந்த மாதிரி கேரக்டர் தான் நிவின். நிவின் நீ பேசாமல் இருடா, கொஞ்சம் வாய் விடாத, நீ அமைதியாரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிவின் வந்துட்டு பேச பேச ஸ்டாப் பண்ணி குமரன் நிறுத்த சொல்வார். நீ கொஞ்சம் சும்மா இரு, நான் இன்னைக்கு எல்லாத்தையும் பேசி தான் ஆகணும். ஏன் விஜய் நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே கரெக்டாக இருக்கா? முதல்ல வந்துட்டு காவேரிக்காக நீ வெயிட் பண்ணு, நான் வந்துட்டு அவளை உன் கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருசாக வந்துட்டு எனக்கு ஹோப் கொடுத்து என்னை வெயிட் பண்ண வச்சிங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சொன்னீங்க காவேரி தான் எனக்கு எல்லாமே, காவேரி தான் என்னோடய ஒய்ஃப், அவள் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், நான் இல்லாமல் அவள் இருக்க மாட்டா அப்படின்ற மாதிரி என்கிட்டயே உள்டாவாக பல்ட்டி அடிச்சுட்டு காவேரிக்காக நான் எது வேணும்னாலும் செய்வேன், காவேரி லைஃப்பில் நீ தலையிடாத, அவளை விட்டுட்டு போயிரு அப்படின்ற மாதிரி என்னை பிளாக்மெயில் பண்ணி யமுனா வந்துட்டு என் தலையில் கட்டி விட்டீங்க. யமுனா மேலே எனக்கு விருப்பமே இல்லை, யமுனாக்கும் எனக்கும் சுத்தமாக செட் ஆகாதுன்னு அவ்வளோ தூரம் நான் கெஞ்சி பார்த்தேன், கத்தி பார்த்தேன், கதறி பார்த்தேன், எதையுமே வந்துட்டு கன்சிடரே பண்ணாமல் காதுலேயே வாங்காமல் யமுனாவை பிடிச்சி என் தலையில் கட்டி வச்சிங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகும், காவேரியோட ரூட்டு கிளியர் ஆகி நீங்கள் காவேரி கூட ஹாப்பியாக இருக்கலாம்னு நினச்சிங்க. இப்போ பார்த்தா திடீர்னு எனக்கு காவேரியும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், ஒன்றுமே வேண்டான்ட்டு இப்படி ஒரு வெண்ணிலான்ற ஒரு பொண்ணை வந்துட்டு கூட்டிகிட்டு வந்து இப்போ வீட்டில் வச்சிட்ருக்கீங்க. உங்களோட முன்னாள் காதலின்னு வேற சொல்கிறாங்க, உங்களை விழுந்து விழுந்து கவனிக்கிறதா வேற சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன பிரதர் அர்த்தம்? உங்களுக்கு இப்போ வெண்ணிலா தான் முக்கியமாக, காவேரி அப்போ முக்கியம் கிடையாதா? அப்போ காவேரி முக்கியம் இல்லைன்னா அவள் லைஃப்பில் அவள் என்னமோ பண்ணிட்டு போகிறான்னு உங்கள் கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் நீங்கள் கம்முன்னு வந்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்பிருக்கலாம்ல, வெண்ணிலா தான் முக்கியம் நீங்கள் அப்போவே சொல்லிவிட்டு இந்த ரூட்டை வந்துட்டு கிளியர் பண்ணியிருந்துருக்கலாம்ல.
அப்போ உங்களுக்கு காவேரி தேவைப்பட்டா அப்போ உங்களுக்கு காவேரி பிடிச்சது. இப்போ வெண்ணிலா வந்த உடனே காவேரி ஒரு செகண்டில் தூக்கி வீசிட்டு வெண்ணிலா கூட வந்துட்டீங்க. இப்போ வந்துட்டீங்க, வெண்ணிலா வந்துட்டு இவ்வளோ அக்கறையாக கவனிச்சிட்ருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இவ்வளோ சுயநலமான ஒரு கேரக்டர் நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல குமரன் அப்படியே ஷாக் ஆகிடுவார். ஏய் நிவின் நிறுத்து, நீ என்ன பேசிகிட்டு இருக்க? கான்ட்ராக்ட் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க விஜய் கிட்ட கொஞ்சம் மரியாதையாக பேசு. நம்ம விஜய், நீ அப்படிலாம் மரியாதை குறைவாக பேசுகிற வேலை வச்சுக்காத, எனக்கு கோவம் வந்துருண்டா, நீ எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. உன்னை எதுக்கு நான் இங்கே வர சொன்னேன், நீ எதுவும் பேச மாட்டேன்னு தானே சொன்னேன், தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் உடனே சொல்லுவார், நிவின் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, நீங்கள் அவசரத்தில் கோவத்தில் தேவையில்லாததெல்லாம் வந்துட்டு வெளியில் கொண்டு வந்துட்டுருக்கீங்க, இதனால் பல பேர்த்துக்கு வந்துட்டு பல விதமான பிரச்சனை வரும், பழசெல்லாம் எதுவும் எடுக்க வேண்டாம், இப்போ அதெல்லாமே முடிஞ்சு போச்சு, ரொம்ப காலமாகுது, இப்போ நான் காவேரியை வந்துட்டு வேண்டான்னு சொல்ல கிடையாது, காவேரிக்கும் எனக்கும் இருக்கிற பிரச்சனை இதை நாங்கள் சால்வ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, நிறுத்துங்க, இது காவேரிக்கும் உங்களுக்கு மட்டும் இருக்க பிரச்சனை கிடையாது, இந்த பிரச்சனையில் நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன், இதில் என்னோட வாழ்க்கையும் சம்மந்தப்பட்டிருக்கு, நீங்கள் காவேரி வேணும், காவேரி கூட நான் சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரே ரீசனுக்காக தானே நான் வந்துட்டு காவேரி லைஃப்லேயும் உங்கள் லைஃப்லேயும் இருந்து விலகி வெளியில் தனியாக போயிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியாலாம் இருக்குது, இந்த மாதிரி வெண்ணிலா திரும்பி வருவாங்க, அவங்க கூட தான் போவீங்க, அவங்க தான் முக்கியன்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் காவேரி ஏற்றுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேருமாவது சந்தோஷமாக இருந்திருப்போம்ல. இன்னுமே வந்துட்டு என்னால் காவேரியை மறக்க முடியாமல் நான் தவிச்சிட்ருக்கேன். என்ன இருந்தாலும் காவேரி நான் லவ் பண்ண பொண்ணு, அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் நான் இப்போ கூட உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு நீங்கள் தான் மரியாதை எனக்கு பதில் சொல்லி ஆகணும். உடனே குமரன் கேட்பார், என்ன நிவின் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்னு பேசிகிட்டு இருக்க, எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேடா, ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தமாக ஏதாவது பேசுகிறியா, நீங்கள் பேசுகிறது எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணா அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதுன்னா நான் விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்ட்டு நிவின் உடனே ஸ்டார்ட் பண்ணுவார். உடனே விஜய் சொல்லுவார், நிவின் நிவின் ப்ளீஸ் நிவின், இதெல்லாம் பற்றி பேச வேண்டாம், ஃபேமிலிக்குள்ளே இது நிறைய பேர்த்த வந்துட்டு ஹர்ட் பண்ணும், இதனால் பெரிய பிரச்சனை வரும், ப்ளீஸ் கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே குமரன் கேட்பார், என்ன விஜய் நீங்கள் என்கிட்டயே வந்துட்டு சொல்ல வேண்டாம்னு சொல்கிறீங்க, என்கிட்டயே மறைக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி என்ன தான் கான்ட்ராக்டு, அப்படி என்னத்தை தான் மறைச்சி வச்சுருக்கீங்க, தயவு செய்து சொல்லுங்கள். காவேரி லைஃப்பில் நீங்கள் ஏன் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க? காவேரி எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா, எல்லாத்துக்குமே அவள் நல்லது மட்டும்தான் நினைப்பா, அவள் மனசாட்சிக்கு விரோதமாக எப்போவுமே நடந்துக்கிட்டது கிடையாது, எல்லாத்துக்காகவும் ஓடி ஓடி ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டருக்கு இப்படி ஒரு கஷ்டமெல்லாம் வந்துருச்சுன்னா என்னால் பார்த்துட்ருக்க முடியாது, நான் எதையும் வந்துட்டு சகிச்சுட்டுலாம் போக முடியாது, காவேரியோட லைஃப் தான் எனக்கு முக்கியம், அவள் லைஃப் சேஃபாக இருக்கிறதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்னு ரொம்ப கோவமாக பேசுவார். உடனே நிவின் சொல்லுவார், அண்ணா இவர் காவேரியை வந்துட்டு ஒரு வருஷம் கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணார், ஒரு வருஷம் கான்ட்ராக்டுக்கு அப்புறம் இவரும் காவேரியும் பிரிஞ்சுற மாதிரி தான் வந்துட்டு கான்ட்ராக்ட் எழுதியிருக்காங்க, பாண்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இடையில வந்துட்டு காவேரி வந்துட்டு இவர் விரும்பியிருக்காரு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் காவேரி கூட திரும்பி வாழ்ந்துட்டுருக்காரு. அதுக்கு இடப்பட்ட கேப்பில் வந்துட்டு நான் எனக்கும் ராகினிக்கும் கல்யாணம் ஆகிற டைமில் அவங்க என்னை கடத்திட்டு போன டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜய் வந்து என்கிட்ட சொன்னார், காவேரிக்காக நீ வெயிட் பண்ணு, ஒரு வருஷத்தில் நான் அவள் உனக்கு திரும்பி வருவான், நானே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன்ற மாதிரி ஹோப் கொடுத்தாரு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்கள் வீட்டையும் வந்துட்டு நாய் மாதிரி சுற்றி சுற்றி வந்து காவேரியோட கால்லேயும் வந்துட்டு நாய் மாதிரி கிடந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இவர் இந்த மாதிரி பல்ட்டி அடிப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை.
அதையாவது போய் தொலைது, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினச்சேன். இப்படி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு எவ்வளோ தைரியமாக நிற்கிறாரு என் முன்னாடியே. இவரை நான் நாலு வார்த்தை கேட்குறதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன நிவின் சொல்கிற, காவேரி விஜயை கான்ட்ராக்டில் கல்யாணம் பண்ணாலாவது ஒரு வருஷம் முடிஞ்சுட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களா? இது என்னடா புதுசாக இருக்குது கேட்குறதுக்கே, என்னடா நீங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? காவேரி எதுக்குடா அந்த மாதிரி இவரை கல்யாணம் பண்ணணும், ரெண்டு பேரும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணதா சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைண்ணே காவேரி காசுக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்கா விஜயை, நர்மதாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்துட்டு காவேரி வந்து விஜயை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்ததுனால அப்படி பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, குமரன் தலையிலேயே அடிச்சுட்டு ரொம்ப பயங்கரமாக அழுவார். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானா, காவேரி வாழ்க்கையை அப்போ கெடுத்ததே நான் தானா, இதுக்கு எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணமாக நான் மட்டும்தான் இருக்கேன். இதை அத்தைக்கோ இல்லை கங்காக்கோ தெரிஞ்சதுன்னா நான் அவ்வளோதான், என்னோடய மனசாட்சியே வந்துட்டு எனக்கு ரொம்ப வந்துட்டு உறுத்துது. நான்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கு பதிலாக பேசாமல் எங்கேயாவது போய் தொலைஞ்சிடலாம். நான் இவங்க குடும்பத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இத்தனை பிரச்சனையும், என்னால் தான் காவேரிக்கு இத்தனை பிரச்சனையும், நர்மதாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக வச்சுருந்த பணத்தை நான் தொலைக்கும் போதே காவேரி அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த பணத்தை திருப்பி கொண்டு வந்ததாகவும் எனக்காக வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டா. இதை கங்கா கிட்டேயும் வீட்டில் இருக்கவங்ககிட்டையும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ காப்பாற்றி என்னை வெளியில் கொண்டு வந்தா. இதுலேருந்து இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கா, இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காளா காவேரி. காவேரி காலில் விழுந்தால் கூட வந்துட்டு நான்லாம் வந்துட்டு அவளோட தியாகத்துக்கு ஈடாகவே முடியாது. காவேரினால தான் வந்துட்டு எனக்கு எல்லாமே வந்துட்டு நல்லதாக நடந்திருக்கு. இப்போ வரைக்குமே காவேரி கங்காக்கு மேலே காவேரி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா. பட் அப்படி ஒருத்திக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி தப்பு பண்ணது தப்பு தான். என்னால் வந்துட்டு கான்ட்ராக்டில் அவள் கல்யாணம் பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனையும் அனுபவிச்சுட்ருக்கா. ஸோ இதை நான் தான் சரி பண்ணி ஆகணும். விஜய் உங்க நான் உங்கள் காலில் வேணும்னாலும் விழுகிறேன், என்னால் தான் வந்துட்டு இத்தனை பிரச்சனையும் நடந்துச்சு. நான் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வச்சுருந்த பணத்தை தொலைச்சதுனால தான் காவேரி உங்களை எப்படி கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை ஆயிடுச்சு. நீங்கள் காவேரி எக்காரணத்தை கொண்டு கைவிட்டுறாதீங்க, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, உங்கள் மேலே உயிரையே வச்சுருக்கா, நீங்கள் இல்லாட்டி அவ்வளோதான், ஒவ்வொரு நிமிஷமும் வந்துட்டு ரணரணமாக செத்துக்கிட்டு இருக்கா, உங்களை நினச்சி நினச்சி புழுங்கி புழுங்கி ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நீங்கள் அவளை கைவிட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி வாய் எடுக்கும்போது கரெக்டாக திரும்பி வெண்ணிலாக்கு பிட்ஸ் வந்துடும். வெண்ணிலாக்கு பிட்ஸ் வந்தோடனே டாக்டர் வந்து விஜய் விஜய்னு கத்துனோன்னே திரும்பி வந்துட்டு அவர் ஓடிடுவார். திரும்பி நிவினும் குமரனும் நினச்சிக்குவாங்க அவருக்கு காவேரி மேலே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது, வெண்ணிலா மேலே தான் ஃபுல்லாக அவர் வந்துட்டு எல்லா கான்சன்ட்ரேஷன்.